வணக்கம். கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியை சேர்ந்தவர் தான் 35 வயதாகும் அருண் பாண்டியன். இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவர் கருத்து வேறுபாடு காரணமாக தன்னுடைய மனைவியை பிரிந்து வாழ்ந்து வராரு. இதே பகுதியை சேர்ந்தவங்க தான் 27 வயதாகும் சித்ரா. இவங்களும் கூலி வேலை செஞ்சுட்டு வராங்க. இவரும் கணவனை பிரிந்து வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் இருவருமே குளித்தலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே நிறுவனத்தில் வேலை செஞ்சுருக்காங்க. இதனால் இவங்கள் இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நடுவில் திருமணத்தை மீறிய உறவில் இவங்க இருந்திருக்காங்க. கணவரை விவாகரத்து செய்யாமல் சித்ராவும் மனைவியை விவாகரத்து செய்யாமல் அருண் பாண்டியனும் ரெண்டு பேருமே தகாத உறவில் இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக அவங்க நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அருகே வெப்படை சந்தைப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்து அங்கு கணவன் மனைவி போல குடித்தனம் நடத்தியும் வந்திருக்காங்க. அதன் பின்னர் இருவருமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு நூற்பாலையில் தொழிலாளியாக வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்போதுதான் அந்த நூற்பாலையில் வேலை பார்த்து வந்த மற்றொரு தொழிலாளியுடன் சித்ராவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த தொழிலாளியோடு சித்ரா நெருங்கி பழகியும் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே மணிக்கணக்கில் ஃபோன் பேசிட்டும் வந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ அருண் பாண்டியனுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அருண் பாண்டியன் சித்ராவை கண்டிச்சிருக்காங்க. ஆனால் சித்ரா அருண் பாண்டியனுடைய பேச்சை கேட்காம தொடர்ந்து தன்னுடைய புதிய கள்ளக்காதலுடன் நெருங்கி பழகியும் வந்திருக்காங்க. அருண் பாண்டியன் எப்பெல்லாம் சித்ராவுக்கு ஃபோன் பண்ணாலும் கூட ஃபோன் பிஸி பிஸினே தான் வரும். சித்ரா அந்த தன்னுடைய புதிய காதலுடன் மணிக்கணக்காக பேசிட்டும் இருந்திருக்காங்க. இரவு நேரத்திலையும் பேசிகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அருண் பாண்டியன் சித்ராவை கடுமையாகவும் கண்டிச்சிருக்காரு. அப்படி இருந்தும் கூட சித்ரா அதனை கண்டுகொள்ளவும் இல்லை. ஒரு கட்டத்தில் சித்ரா தன்னுடைய புதிய காலனை தன்னுடைய வீட்டிற்கே அழைத்து அவனுடன் தனிமையிலையும் இருந்திருக்காங்க. இந்த விஷயம் அருண் பாண்டியனுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அவர் கடுமையான ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்றிருக்காரு. இதனால் கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி அன்று இரவு அருண் பாண்டியன் சித்ரா இருவருக்கும் இடையே மீண்டும் இது தொடர்பாக வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. அப்போ சித்ரா அருண் பாண்டியன் கிட்ட என்னால் அந்த தொழிலாளியோட பேசாமல் இருக்க முடியாதுன்னும் என்ன கேள்வி கேட்க நீ யார் அப்படின்னு சொல்லியும் ஆவேசமாக கேட்டிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த அருண் பாண்டியன் அருகே கிடந்த வெங்காயம் வெட்டக்கூடிய கத்தி எடுத்து சித்ராவுடைய கழுத்தை சரமாரியாக அறுத்திருக்காரு. இதனால் வலி தாங்க முடியாமல் சித்ரா கதறி துடிச்சிருக்காங்க. அவங்களுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ஓடி வந்திருக்காங்க. ஆனால் அருண் பாண்டியனுடைய கையில் கத்தி இருந்ததால் யாரும் அவரை தடுக்க முயற்சி செய்யலை. எங்கே அவர் நம்மளை குத்திடுவாரோ அப்படின்னு சொல்லி பயந்து எல்லாருமே வேடிக்கை தான் பார்த்தாங்க. அந்த சமயத்தில் சித்ராவுடைய கழுத்தை அறுத்துட்டு அருகில் இருந்த அம்மிக்கல்லை எடுத்து சித்ராவுடைய தலையில் போட்டுட்டு அங்கிருந்து உடனடியாக அருண் பாண்டியன் தப்பிச்சு ஓடிட்டாரு. உடனடியாக இந்த தகவலானது வெப்படை போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து கிடந்த சித்ராவுடைய உடலை மீட்டு பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சாங்க. இந்த சம்பவம் குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து அருண் பாண்டியனையும் தேடி வந்தாங்க. இந்த நிலையில தான் வெப்படை அருகே உப்புப்பாளையம் பகுதியில் பதுங்கியிருந்த அருண் பாண்டியனையும் போலீசார் சுற்றி வளைத்து அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. அப்போது போலீசாரிடம் அருண் பாண்டியன் அளித்த வாக்குமூலம் தான் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நினச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.